ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையலுக்கு ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா போண்டா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும்னு பார்த்தலாம். ரெண்டு வெள்ளைப்பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்ச நேரம் கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. அடுத்ததாக இந்த பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டெல்லாம் இது போல் தட்டி எடுத்துருக்கேங்க. உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு இது போல் வேக வச்சு கையால் மசிச்சு எடுத்துக்கிறேங்க. ஒன்று ரெண்டாக மசித்தாலே போதும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வரும் குட்டீஸ்களுக்கு இது போல் சுலபமான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இடையில நான் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்ச நேரம் சேர்த்து அதை வீடியோவில் காட்ட முடியலைங்க. கொஞ்ச நேரம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நான் கலந்துட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி பத்தலை பாருங்கள். இந்த அளவுக்கு நான் கலக்கி எடுத்திருக்கேன். இட்லி மாவு பதத்துக்கு நான் கலக்கி எடுத்திருக்கேன். கட்டிகள் இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து கலர் பொடியெல்லாம் சேர்க்கலைங்க. உருளைக்கிழங்கு மசாலா போண்டாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு மிளகா, ரெண்டு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி தட்டி வச்சதை சேர்த்துக்கலாம். வந்து மசாலா வந்து நான் இப்போ கம்மியாக தாங்க சேர்க்குறேன். ஆனால் உருளைக்கிழங்கு மசாலா செம்ம சூப்பராக இருக்குங்க. காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் குட்டீஸுங்களுக்கு செய்கிறதுனால கம்மியாக செஞ்சிட்ருக்கேன், பசங்களுக்கு செய்கிறதுனால. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை கலந்துக்கலாம். நான் வேக வைக்கும் போதே கொஞ்ச நேரம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படும்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தனி மிளகாய்த்தூள் கொஞ்ச நேரம் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தாங்க சேர்த்து செய்ய போகிறேன்.
இப்போ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்ச எனக்கு உப்பு இல்லைன்ட்டு இப்போ நான் கொஞ்ச உப்பு சேர்த்து இதை நான் கலந்துக்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு மசாலாவில் உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் காரம் வந்து கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கொஞ்ச தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பால் ஷேப்பில் குட்டி குட்டியாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. மாவும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயும் சூடாயிடுச்சுங்க. இப்போ இந்த பாலில் பால் ஷேப்பில் இருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை மாவில் போட்டு டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா அருமையான உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடி ஆகிடுங்க. இது போல் நம்ம கையில் போட விருப்பம் இல்லாதவங்க இது போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா புசு புசு நல்லா வேக வரணும்னு நினச்சிங்கன்னா சோடாப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சோடாப்புலாம் சேர்க்கலைங்க. பாருங்கள், ரொம்ப அருமையான அட்டகாசமான இந்த உருளைக்கிழங்கு மசாலா போண்டாவை ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு வச்சிங்கன்னா கடை பக்கமே போக மாட்டாங்க. நம்ம சேனலில் எண்ணெயே இல்லாமல் சிறுதானிய லட்டு ரெசிபி நிறையா இருக்குங்க. அதே போல் ரொம்பவும் சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு நல்லா குண்டு குண்டான உருளைக்கிழங்கு மசாலா போண்டாவை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பேட்ச் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் எல்லா போண்டாகளையும் நம்ம போட்டு எடுத்தோன்னா அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது போல் ரொம்பவும் பிடிச்சமான ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது போல் நம்ம டைம் கிடைக்கும்போது வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் கட் பண்ணி நடுவில் எப்படி இருக்குது மசாலான்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் அட்டகாசமான ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு masala bonda ready. Thank you friends.